வணக்கம். அதிகாரம் 53, சுற்றம் தழால், குறள் எண் 523. அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அளவளா வில்லாதான்னா கலந்து, அளவலாவுதல் அப்படின்னா கலந்து பேசுதல் இல்லாதான். யாருடன்? தனது சுற்றத்துடன். அவனது வாழ்க்கை அதாவது வாழ்வானது, குளவளா அப்படின்னா குளப்பரப்பு, குளவு அலா குளவினது பரப்பு, கோடின்றி அதாவது கரையின்றி. ஒரு குளத்தினுடைய பரப்பு கரையின்றி இருந்தால் அது எப்படி இருக்கும்? அது கரையற்று அந்த தண்ணியானது வெளியே வழிந்து ஓடிவிடும், தேவையற்றதாகிவிடும் அந்த குளமே. அதை தான் சொல்ல வர்றாங்க. கரையின்றி நீர் நிறைந்தற்று, அதாவது நீர் நிறைந்தாற் போன்ற தன்மையுடையது. நீர் நிறைந்தால் போல் இருந்தாலும் அது கரை இல்லாததால் அந்த நீர் வீணாகிவிடும், அது போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கலந்து பேசுதல், தனது சுற்றத்தாரோடு கலந்து பேசுதல் இல்லாதவனது வாழ்வு ஒரு குளப்பரப்பானது, அது கரையின்றி நீர் நிறைந்து காணப்படும் தன்மையுடையது, அப்படி போன்று இருக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: சுற்றத்தாரோடு கலந்து பேசி பழகும் தன்மை இல்லாதவனின் வாழ்வானது குளப்பரப்பானது கரை இல்லாது நீர் நிறைந்து காணப்படுவது போன்றது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.